வணக்கம், நான் நடிகர் மற்றும் இயக்குனர் அஹ், காதல் சுகுமார் பேசுகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. அஹ், எங்களுடைய அர்ஜுனா அறக்கட்டளையோடு சேர்ந்து இரண்டு அறக்கட்டளை இணைந்து இந்த பொங்கல் விழாவை ஊட்டியில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அஹ், இந்த விழாவில் வந்து நிறைய சிறப்பு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. அஹ், நிகழ்ச்சியே சிறப்பு தான். அதில் வந்து ரொம்ப முத்தாய்ப்பாக கோடாஸ் அவங்களுடைய பாரம்பரிய நடனத்தை பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப அதாவது அஹ், என்ன என்ன மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் நடனம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனசை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கு நானே ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சினிமாவில் நாங்கள் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆடுவோம், அது வேறு விஷயம். பட் பாரம்பரிய நடனங்கிறது நம்மளுடைய கலையை காப்பாற்றிட்டு வர்ற ஒரு விஷயம். அது வந்து இந்த நிகழ்ச்சியில் அரங்கேறினது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை சிறப்பு வரவழைத்த அஹ், அன்பு அண்ணன் அஹ், பாஸ்கரன் உலக ஆனலக் அண்ணன் அவர்களுக்கும் அந்த டீமை மொத்த பேர் வந்திருக்காங்க. அந்த உறுப்பினர் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சமீபத்தில் வந்து அஹ், மத்திய அஹ், சட்ட வழக்கறிஞராக, மூத்த வழக்கறிஞராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் திரு கே சசிகுமார் அவர்களும் அஹ், இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. நிறைய வந்திருக்க எல்லா சிறப்பு விருந்தினர்களுக்கும் என்னுடைய சார்பாக, திரைத்துறை சார்பாக என்னுடைய பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அஹ், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. இங்கே ஒரு நூறு குடும்பங்களுக்கு மேலாக, ஐம்பது மாணவர்களுக்கு மேலாக நிறைய பேர் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பொங்கல் பரிசுகளும் அவங்க கல்விக்கு தேவையான நிறைய நோட்டு புத்தகங்கள், பைகள், அவங்களுடைய ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பண்ணுறாங்க. தொடர்ந்து இந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டே வர்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பித்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நல்ல விஷயங்கள்லாம் அந்த ரத்தான முகாம்ல இருந்து, வேலைவாய்ப்பு முகாம்ல இருந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை அஹ், தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா மாவட்டங்களையும் போய் சென்று நட- சென்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.